நியூஸ் ஆஃப் மன்னாரின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மன்னார் வீரர்கள் இருவர் தேசிய உதைபந்தாட்ட அணிக்கு தெரிவு. வடக்கு தெற்கில் இனவாத அரசியல் போக்குகள் மீண்டும் தலை தூக்குவதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. காற்றாலை கனியமணல் விவகாரம் மன்னார் வந்த நிபுணர் குழு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது மேலும் சில எண்புக்கூடுகள் கண்டெடுப்பு. சூடானில் ஒரு கிராமத்தையே சூறையாடிய பாரிய நிலச்சரிவு, ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் பதினாறு வயதின் கீழ் உதைபந்தாட்ட தேசிய அணியில் மாணவர்களை உள்வாங்குவதற்கு நடைபெற்ற தேர்வில் மண்புனிது சவேரியார் ஆண்கள் தேசிய பாடசாலையை சேர்ந்த இரு மாணவர்கள் தேர்வாகி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். என் ஹெஸ்டோன் மற்றும் கே ஜெனிஸ்டன் ஆகியோர் குறித்த தேர்வில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி திறமையை வெளிப்படுத்தியதன் அடிப்படையில் தேசிய அணிக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரு மாணவர்களும் கலந்து கொள்ளும் முதலாவது சர்வதேச உதைபந்தாட்ட போட்டியானது சீனாவில் இம்மாதம் இருபதாம் திகதி தொடக்கம் இருபத்தி எட்டாம் திகதி வரை நடைபெற உள்ளது. இம்மாணவர்கள் மிகவும் வறுமை கோட்டின் கீழிருந்து தமது கல்வியை மேற்கொள்கின்றார்கள் என்பதன் அடிப்படையில் குறித்த மாணவர்களுக்கு உதவி செய்ய விரும்புவோர் அதிபரூடாக உங்கள் உதவிகளை வழங்கி அந்த மாணவர்களின் திறமைகளுக்கான அங்கீகாரம் பெறுவதற்கு உதவுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இம்மாணவர்களின் மேலதிக பயிற்சிக்கான செலவுகளையும் அவர்கள் சீனாவில் இருக்கும் போது ஏற்பட உள்ள மேலதிக செலவுகளையும் தாங்கிக் கொள்வதற்கு பணவசதி இல்லாத சூழ்நிலை தற்போது காணப்படுவதாகவும், எனவே இம்மாணவர்களை ஊக்கப்படுத்தி தேசிய மட்ட அணியில் ஒருவராக விளையாடுவதற்கு தங்களால் இயன்ற நிதி உதவிகளை வழங்கி உதவி செய்யுமாறு பாடசாலை சமூகம் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் இழந்த தமது அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக வடக்கு மற்றும் தெற்கில் இனவாத அரசியல் போக்கு மீண்டும் தலைதூக்க ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வடக்கு மாகாண தென்னை பயிர்ச்செய்கை முக்கோண வலய திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இனவாத அரசியல் ஒருபோதும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். வடக்கில் இனவாதம் ஒரு அரசியல்வாதிகளின் ஒரு கருவி, தெற்கில் இனவாதம் ஒரு அரசியல் கருவி. தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் மீண்டும் தலை தூக்குவதற்காக பயன்படுத்தும் ஒரு அபாயகரமான கருவி இனவாதம். நாட்டில் இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடம் கொடுக்க மாட்டோம் என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியளிக்கின்றோம். மக்களாகிய நீங்களும் எந்தவிதமான இனவாதத்தையும் நிராகரிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என்று கூறியுள்ளார். மன்னாரில் அமைக்க உள்ள காற்றாலை மற்றும் கனியமண் அகழ்வு திட்டங்கள் குறித்து ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு மக்களின் குற்றச்சாட்டுக்களை கருத்தில் கொள்ளவில்லை என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்தார். மன்னாரில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் பேசும்போது ஒரு மாத காலம் இடைநிறுத்தப்பட்ட இத்திட்டங்கள் குறித்து ஆராயவே நிபுணர் குழு வந்ததாக கூறினர். இந்த குழு ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலைகளினால் ஏற்படும் பிரச்சினைகளையும் இனி அமைக்கப்பட உள்ள காற்றாலைகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகளையும் எவ்வாறு தீர்மானிக்கலாம் என்பது குறித்து மட்டுமே வாதிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் மன்னார் தீவு பகுதியில் இந்த திட்டங்களை முழுமையாக நிறுத்த வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கைகளுக்கு அவர்கள் கவனம் செலுத்தவில்லை. மாறாக மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் இத்திட்டங்களை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து மட்டுமே அவர்களுடைய கருத்துக்கள் இருந்தன. எனவே நிபுணர் குழு சமர்ப்பிக்க உள்ள அறிக்கை குறித்து மக்களுக்கு சந்தேகம் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அதிகாரிகள் ஏற்கனவே மன்னார் மக்களின் பிரச்சினைகளை அறிந்தவர்கள் என்பதால் புதியவர்களை இந்த குழுவில் இணைக்காதது சாதகமான பதிலை அளிக்காது என்றும் அது அரசியல் நிறைவேற்று அதிகாரத்தை பயன்படுத்தி இத்திட்டங்களை அமுல்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை என்று மக்கள் அச்சப்படுகின்றார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது ஒன்பது புதிய மனித எலும்புக்கூடுகள் கண்டறியப்பட்டுள்ளது. இது செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நாற்பதாவது நாள் நடவடிக்கையாகும். இதன் மூலம் அங்கு இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை இருநூற்றி பதினெட்டாக உயர்ந்துள்ளது. மேலும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட ஏழு மனித எலும்புக்கூடுகள் நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலமாக செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மொத்தமாக நூற்றி தொன்னூற்றி எட்டு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூடானில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக ஒரு கிராமத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சோக சம்பவம் பதிவாகியுள்ளது. இதில் ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் தப்பியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அல்புர்ஹான் தலைமையிலான இராணுவத்திற்கும் முகமது ஹம்தான் டஹலோ தலைமையிலான ஆர் எஸ் எஃப் துணை ராணுவ படைக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் சூடானில் உள்நாட்டு போர் நடந்து வருகின்றது. இந்த மோதலில் அப்பாவி மக்கள் உட்பட லட்சக்கணக்கான உயிரிழந்துள்ளனர். இந்த உள்நாட்டு போரால் கோடிக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். சூடான் விடுதலை இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள டர்ஃபான் மாகாணத்தில் மர்ரா மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாக கடும் மழை பெய்து வருகின்றது. இந்த மழையின் காரணமாக ஏற்பட்ட திடீர் நிலச்சரிவில் சிக்கி அந்த கிராமத்தில் வசித்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைத்துள்ளார். இந்த தகவலை சூடான் விடுதலை இயக்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நிலச்சரிவில் கிராமமும் அங்குள்ள வீடுகளும் முழுமையாக மண்ணில் புதைந்து விட்டதாக அந்த அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏராளமான பெண்கள் மற்றும் குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாகவும் கிராமம் முற்றிலுமாக அழிந்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதிகளில் சடலங்களை மீட்கவும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் ஐநா சபை மற்றும் சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் உதவ வேண்டும் என்று சூடான் விடுதலை இயக்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.